Black and white அரசியல் சூத்திர நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் திரு எஸ் பி லட்சுமணனை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
திமுக பொதுக்குழு முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு பார்த்திருப்பீங்க. எந்த கோமாளிகள் ஒன்று சேர்ந்து வந்தாலும் இந்த ஆட்சியை வீழ்த்த முடியாது என்றார். நான் ஆணவமாக சொல்லவில்லை. தமிழ்நாட்டில் எத்தனை ஷாக்கள் ஒன்று கூடி வந்தாலும் இந்த கூட்டணி ஆட்சி திமுக ஆட்சியை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறார். இதுல வந்து திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது, மறுக்கல. ஆனால் கோமாளிகள் ஒன்று சேர்ந்தால் அப்படின்றத யாரை குறிக்குது, யாரை சொல்றார்?
இன்னும் ஓராண்டுக்குள்ளாக தமிழகத்திற்கு சட்டமன்றத்திற்கு தேர்தல் வருகிற சூழல்ல நடக்கிற பொதுக்குழு அது எந்த அளவுக்கு தேர்தலை மையப்படுத்திய முக்கியத்துவமாக இருக்கும் என்பதை உணர்ந்து சென்னையில் வைப்பதை விட அது சென்னைக்கு வெளியே வச்சா அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு உள்ள நிர்வாகிகளுக்கும் ஒரு உற்சாகத்தை ஊட்டுறதா இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு மதுரையில் நடத்தினதே தேர்தலை மையப்படுத்தி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி நடக்கிற பொதுக்குழுவில் தேர்தலில் தனக்கு எதிராக, தங்கள் கட்சிக்கு எதிராக, தங்கள் கூட்டணிக்கு எதிராக யாரெல்லாம் கட்சி கட்டி நிற்கிறாங்க அப்படின்னு தன் முன்னால் கூடியிருக்கிற ஆயிரக்கணக்கான நிர்வாகிகளுக்கு சொல்லி ஒரு எச்சரிக்கையை உணர்வை ஊட்டி அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு ஒரு உற்சாகத்தை கொடுக்க வேண்டியது ஒரு கட்சியுடைய தலைவருடைய கடமை. ஆனால் அந்த கோமாளிங்கிற வார்த்தையை அவர் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா பழைய ஸ்டாலின் அப்படின்னா நம்ம வேற மாதிரி விமர்சிக்கலாம். இந்த ஆட்சி அமைஞ்சது முதலாவே அவர் பல நேரங்களில் அது தோழமை கட்சிகளை மட்டுமல்ல எதிர்கட்சி தலைவர்களையும் அவர் நடத்துகிற விதம், அவர் பயன்படுத்துகிற வார்த்தைகள், நடந்து கொள்கிற விதம், இதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஆடா தெரிஞ்சது. அது அதை தவிர்த்திருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு கோமாளின்னு அவர் எதை மீன் பண்ணி சொல்லியிருப்பார்னா, சாத்தியமில்லாத விஷயங்களை சொல்லி நான் அதை சாத்தியப்படுத்துவேன்னு சொல்ற நபர்களை நம்ம சில மாதிரி விமர்சிக்கலாம். அப்படி சொல்லியிருந்தால் அவர் இரண்டு மூன்று பேரை மனசுல வச்சு சொல்லியிருப்பார். நான் அதை சொல்லி வெளிப்படையா சொல்லி அந்த வார்த்தையோட ஒப்பிட நான் தயாரா இல்லை. ஆனால் ஒரு நடிகர் அப்படிங்கிறத அவர் அந்த வார்த்தையில கொண்டாந்துருந்தாருன்னா விஜயை பார்த்து அவர் பயப்படுறான்னு சொல்ல மாட்டேன். விஜயை பார்த்து எந்த ஒரு கட்சியும் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணுங்கிறத நான் முதல்ல எதிர்பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா அவர்கள் தங்களையும் ஏமாற்றி தங்கள் கட்சியையும் ஏமாத்திக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இளைஞர்கள் பட்டாலும் அந்த புதியவர்களை நோக்கி போகுது. சீமானை நோக்கி ஆல்ரெடி கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. புதிய வரவான விஜயை நோக்கி மிக பெரும்பாலானவர்கள் போவாங்க அப்படின்றத உணர்ந்துக்கிட்டு அதை தடுக்கிறதுக்கு தங்கள் கட்சி தொண்டர்களுக்கு சில விஷயங்களை சொல்றதுல தப்பு இல்லை. போக வாய்ப்பு இருக்குங்கிறத உணர்ந்துகிட்டு இந்த எச்சரிக்கையை சொல்லியிருந்தாலும் நான் அதை அந்த நேர்மையை நான் பாராட்டி தான் ஆகணும். எதிரிகள் இருக்கிறாங்க, அந்த எத்தகைய எதிரிகள் வந்தாலும் நாம் அதை வீழ்த்துவோங்கிறதா நான் சொன்ன மாதிரி தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு ஒரு உற்சாகத்தை நம்பிக்கையை தருகிற வார்த்தை தான். அது ஒன்றும் புது வார்த்தையா நான் பார்க்கல. திரும்ப சொல்றேன், கோமாளிங்கிற வார்த்தையை அவர் தவிர்த்திருக்கலாம். இன்னொரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார், கூட்டணி பலத்தால தான் நாம ஜெயிக்கிறோங்கிறது அந்த கூட்டணிக்குரிய முக்கியத்துவத்தை அழுத்தமா சொல்றார். சில பல கசப்புகள் கடந்த இரண்டு ஆண்டுகளா நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கும் சில பேருக்கு உள்ளூர் இருக்கு. தோழமை கட்சி தலைவர்களுக்கு முதலமைச்சர் மேல, இந்த கட்சியின் மேல, இந்த ஆட்சியின் மேல சில ஒரு எரிச்சல், கோபம், ஆதங்கம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதை மனசுல வச்சும் கூட அவர் அந்த கூட்டணி கட்சிகளுக்குரிய முக்கியத்துவத்தை ஒரு முக்கியமான இடத்துல வெளிப்படுத்தினார். அந்த நேர்மையையும் நான் பாராட்ட தான் செய்யணும்.
திமுகவுக்கு என்றுமே ஊடக சொகுசு கிடைத்ததே கிடையாது. திமுகவுக்கு ஆதரவு அலை தான் அதிகம், ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது எதிர்ப்பலையே இல்லை. ஆனால் சிலர் வேண்டும் என்றே திசை திருப்புகிறார் என்றார். அப்படிப்பட்ட சூழலை எப்படி தீர்மானிக்கிறார்? அது அப்படி ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு சொல்றாரு, அதை கொஞ்சம் பேர் திசை திருப்புறாங்கன்றாரு.
இல்ல, அவரு நேற்று சொன்னதுல உடன்பாடு இல்லாத விஷயம் இந்த ஊடகத்தை பத்தி அவர் சொன்னதான். ஜெயலலிதாவுக்கு தான் அந்த வார்த்தை பொருந்தும். ஊடகத்தோடு அவருக்கு நல்ல உறவு இருந்ததே கிடையாது. அதை மீறிதான் அவர் தன்னுடைய தனிப்பட்ட செல்வாக்குனால வெற்றி தோல்விகளை மாறி மாறி அவர் எதிர்கொண்டாருங்கிறது வேற. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சியில் ஊடகங்கள் எந்த அளவுக்கு ஒரு நடைமுறையில கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்பட்டதோ இந்த ஆட்சியிலும் ஊடகங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருக்குதான். அதை நான் மறுக்கவே முடியாது. ஒன்னொன்னை தனித்தனியா சொல்லணும்னு அவசியம் இல்லை, புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். மத்தியில் ஆளுகிற பிஜேபி தன்னுடைய விசாரணை அமைப்புகளை மறைமுகமாக பயன்படுத்தி எப்படி ஊடகங்களை தேசிய அளவிலும் தமிழ்நாட்டிலும் சில நேரங்களில் அந்த அழுத்தத்தை கொடுத்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறதோ அதே அளவுக்கு அதற்கு சற்றும் குறையாமல் திமுகவும் ஊடகங்களை தங்கள் கட்டு சொகுசு கிடைக்கலன்னு சொல்றது அப்பட்டமான பொய். திமுக இன்னைக்கும் நல்லா தான் இருக்கிறாங்க. மற்ற எந்த ஆட்சியும் திமுக ஆட்சியை ஒப்பிடுகிற போது இந்த ஆட்சியில் ஊடக பலத்தை திமுக நன்றாகவே அனுபவிக்கிறது. அது ஒன்னொன்னுக்குள்ளேயும் போய் விமர்சிக்க நான் விரும்பலாம். திரும்ப சொல்றேன், புரிய வேண்டியவர்களுக்கு அது புரியும், அனுபவிச்சு கொண்டிருக்கிறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும் தான். அந்த கருத்தை நான் ஏற்கலை. ஊடகங்கள் பிளஸ் உண்மைக்கு மாறா ஒன்று சொன்னார்னா அவருடைய ஆதங்கம் ஏற்கத்தக்கது தான். ஆனா இந்த ஆட்சியில தவறுகளே நடக்கலையா? தவறுகள் நடக்குன்னு ஊடகங்கள் சுட்டி காட்டக்கூடாதா? சர்வேக்கள் வெளியிடுறாங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். சர்வேக்கள் மேல எனக்கு எப்பயுமே நம்பிக்கை இருந்தது கிடையாது. திட்டமிட்டு பரப்பப்படுகிற வதந்தி தான், திணிக்கப்படுகிற கருத்துக்கள் தான் சர்வே. அதுவும் தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. யார் எந்த அணியில இருப்பாங்க, யார் எங்க இருக்க மாட்டாங்க, யார் தனியா நிப்பா, தனியா நின்னா ஒரு இம்பாக்ட், அவர் போய் ஒரு இடத்துல சேர்ந்தா ஒரு இம்பாக்ட், இன்னொரு இடத்துல போய் சேர்ந்தா இன்னொரு இம்பாக்ட்ங்கிற இத்தனை விவரங்கள் வெவ்வேறாக இருக்கிற போது இது எதுவுமே தெரியாம இன்னைக்கு போய் ஒருத்தர் சர்வேன்னு எடுக்கிறான்னா மக்களை முட்டாள நினைக்கிறாங்கன்னு தான் சொல்லுவேன். அந்த வகையில முதலமைச்சருடைய கருத்தை நான் வரவேற்கிறேன், ஏற்கிறேன். ஆனால் ஏதோ திமுகவுக்கு எதிராக ஊடகங்கள்லாம் கட்சியை கட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றது ஏற்கல. விமர்சிக்க தகுந்த எத்தனை விஷயம் இந்த ஆட்சி நடக்குது. அதிகாரிகள் பிடிக்குள்ள முதலமைச்சர் போயிட்டாருங்கிற கருத்து இன்னைக்கு வரைக்கும் உயிரோட இருக்கு. நம்மளை போட்ட ஊடகங்கள் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் தொடர்ந்து.
இந்த இடத்துல ஒரு கேள்வி, ஊடகங்கள் வந்து விமர்சிக்கலாம் சொல்லி ஒரு மாசம் கூட நடந்திருக்காரு.
உடனே அவர் சொல்றாரு, தாராளமா என்ன விமர்சிங்கிறார்.
ஊடகங்களுடைய பத்திரிகை ஆசிரியர்கள், பத்திரிகை அதிபர்கள் கூடிய கூட்டத்தில் என்னை தாராளமாக விமர்சியுங்கள், அதே நேரத்தில் நல்ல விஷயங்களை நீங்கள் சுட்டி காட்டுங்கள், மக்களிடம் கொண்டு போய் செல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆனா
இல்ல, விஜயை பத்தி ஒரு ஒரு சர்வே வந்தது இல்லையா, இருபது பர்சன்ட், இருபத்தஞ்சு பர்சன்ட், இருபத்தாறு பர்சன்ட்.
விஜய்க்கு முப்பது பர்சன்ட் கூட இருக்கட்டும், இன்னைக்கு எடுக்கிற சர்வே செல்லுபடி ஆகுமா, அது அர்த்தமுள்ள சர்வேயா அப்படின்னு பார்த்தா அது திட்டமிட்டு திணிக்கப்பட்ட ஒரு கருத்துன்னு தான் நம்ம சொல்றோம். இது முதலமைச்சரை, திமுக தலைவரை எரிச்சல் படுத்திருக்குமோன்னு நான் பாக்குறேன்.
இல்ல அதுதான் ஊடக சொகுசுன்னு அவர் நினைச்சாருன்னா அது தவறு, நீங்க சொன்ன மாதிரி. அதே நேரத்துல சில குறைகளை சுட்டி காட்ட வேண்டிய கட்டாயம் ஊடகத்திற்கு இருக்கு. அப்படி பார்க்கும்போது மதுரையில் ஒரு ரோட் ஷோ நடத்துறார். அந்த ரோட் ஷோல ஒரு பந்தல் குடி என்ற ஒரு கால்வாய் தூர்வாரவில்லை, நாத்தம் அடிக்குது, அசிங்கமா இருக்குன்னு சொல்லி ஒரு திரைச்சீலை கட்டுகிறார்கள். அதாவது எப்படின்னா, மோடி வந்து எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் குடிசை பகுதியில் இருந்தால் அங்க ஒரு ஸ்கிரீன் கட்டுவாங்க. கிட்டத்தட்ட இப்ப எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன், அது எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு பாக்குறேன். ரோட் ஷோ என்பது இது வரைக்கும் திமுகவில் கலைஞர் அப்படி பண்ணதில்லை, அதிமுகவில் பண்ணதில்லை, கலைஞர் பண்ணதில்லை.
தேர்தல் இல்லாத காலத்துல சுத்தமாவே பண்ணதில்லை.
ஆனா மோடி தான் இந்த ரோட் ஷோ கான்செப்டே கொண்டு வந்தார். ரோட் ஷோ கான்செப்ட் கொண்டு வந்தது மோடி. அதே மாதிரி குடிசை பகுதிகளுக்கு திரைச்சீலை கட்டினது மோடி. கிட்டத்தட்ட மோடி போல ரோட் ஷோ கொண்டு வராங்க. சரி, அசிங்கமா இருந்தா என்ன, தூர்வாரவில்லை என்றால் அது கவனத்திற்கு கொண்டு வந்தால் நீங்க ஸ்கிரீன் கட்டின பிறகு ராத்திரி ஓடி போய் முதலமைச்சர் பார்ப்பதும் அது
ஏன்னா விமர்சனம் வந்துடுச்சுன்னு அவருக்கு தெரியுது. சோசியல் மீடியால இப்படி பண்றாங்கன்னு சொன்ன உடனே அதுக்கு பதிலடி தர்ற விதம் போய் பாக்குறாரு.
அது எதுக்கு இந்த மாதிரி ஒரு செயலை? அரசு அதிகாரிகள் இல்லை, அங்க இருக்கிற மாவட்ட அமைச்சர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த மாதிரி திரைச்சீலை கட்டினால் அசிங்கன்ற உணரக்கூட முடியாத அளவுக்கு அமைச்சர்கள் அதிகாரிகள் இருப்பது இவருக்கு தெரிஞ்சு என்ன பண்ணாரு? இவர் போய் பார்த்தார், அந்த பந்தல்குடி கால்வாய் பார்த்தாரு. ஆனா என்ன பண்ணிருக்கணும்?
இனிமேல் எதிர்காலத்துல இந்த மாதிரியான விஷயங்களுக்கு திரைச்சீலை போடாதீங்கிற பாடத்தை மறைமுகமா சொல்லியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு நிர்வாகிகள் மற்ற இடங்கள்ல கடைபிடிக்க போறாங்கன்னு நம்ம பார்க்கணும். இல்ல அப்படி செஞ்சு முதலமைச்சர் ரசிச்சார்னா அது முதலமைச்சருக்கும் சேர்த்து திமுக தலைவருக்கும் தான் நம்ம அதை விமர்சிக்கிற மாதிரி ஆகும். அப்ப அதை அவர் ரசிக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை மற்ற மாவட்ட செயலர்கள் மந்திரிகளும் கவனிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி நம்ம எதை திரை போட்டு மூடுனா அது எதிர்ப்பு கிளம்புது, தலைவர் அங்கேயே வந்து பாக்குறாருங்கிற அந்த பயம் மற்ற நிர்வாகிகளுக்கும் இருந்து இது ஒரு பாடமா எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம அதை வரவேற்கலாம். மற்றபடி மோடியினுடைய பாஷையவே அவர் கொண்டுட்டு போறாரு அப்படின்னா இந்த ரெண்டு சம்பவத்தை பார்த்தா அது மறுக்க முடியாத மாதிரி தான் தெரியுது. ரோட் ஷோ தவிர்க்கப்பட்டிருக்கணும்னு பாக்குறேன். ஏன்னா அந்த ரோட் ஷோ துவங்கிய ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை. எந்த ரோட் ஷோவும் மக்கள் தாங்களாக ஐம்பது பேர் வந்தாலும் தாங்களாகவே அந்த சந்தில் இருக்கிறவங்க எல்லாம் வீட்டில் இருக்கலாம் வந்து மெயின் ரோட்ல வந்து நிக்கணுங்கிற இயல்பா நடந்தாதான் அது ரோட் ஷோவா இருக்க முடியும். நீங்க வேன்கள்ல ஆட்களை எடுத்துட்டு எல்லாரும் அதான் பண்றாங்க, திமுக மட்டும் பண்ணுச்சுன்னு நான் சொல்லலை. அந்த இரவு ஆறு மணி ஏழு மணி தொடங்குற போது ஒரு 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 மணி நேரம் நிகழ்வு இருக்குல்ல, அப்பதான் அந்த மக்களுக்கும் ஆர்வம் இருக்கும், வெயில் இல்லாம இருக்கு, இயல்பா வருவாங்க. அந்த வெயில்ல யார் வருவா? பணத்தை கொடுத்து கூட்டிட்டு வர்றவங்க தான் வருவாங்க. அப்படி வரவழைச்சும் கூட பல இடங்கள்ல அந்த கேப் தெரியுது.
ரோட் ஷோன்னா இப்படி இப்படி இருக்கணும்னு சொல்லலை. ரோட் ஷோன்னு நீங்க சொல்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னா மக்கள் தலைகள் தெரியணும். இத்தனைக்கும் ஒரு பக்கம் தான் நிறுத்த வைக்கிறீங்க. அவர் இடது பக்கம் அமர்ந்திருக்கிறாருன்னா வேன்ல அந்த இடது பக்கம் மட்டும்தான் நிக்க வைக்கிறார். அதுவே பல நேரங்கள்ல பல இடங்கள்ல கூட்டத்தை காணாம். நம்ம விமர்சிக்கிறதுக்காக இதை சொல்லலை. இது அவசியம் தானான்னு முதல்ல முதலமைச்சர் உணரணும். தேர்தல் இல்லாத நேரத்துல இது அவசியம் தானா?
ரோட் ஷோ பத்தி நம்ம பேசும்போது பொதுக்குள்ள உணர்ச்சி வசமா பேசினார். இனிமேல் நான் வந்து ஒன் டு ஒன் சந்திக்க போறேன் தொண்டர்களை அப்படின்னு உற்சாகப்படுத்துறார். நான் கேட்கிறேன், நான்கு வருடமாக நிர்வாகிகளை, மாவட்ட அவைத்தலைவர்களை அல்லது மாவட்டத்தில் செயலாளர் தவிர வேற நிர்வாகிகளை சந்திக்காத முதலமைச்சர், கட்சி தலைவர், இப்போ ஒன் டு ஒன் சந்தித்து இந்த ஒரு வருடத்தில் என்னத்தை நீங்க உள்வாங்கிட போறீங்க, என்ன செஞ்சிட போறீங்க?
நீங்க மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகளும் ஒரு பக்கம் இருக்கட்டும், அமைச்சர்களே ஒரு ஒன் டு ஒன் சந்திச்சு பேசுறதுங்கிற குற்றச்சாட்டை ஒரு ரெண்டு வருஷமா நான் வச்சுக்கிட்டே வர்றேன். ஏதோ அவங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்கி தர வேலை நம்ம வேலை இல்லை. கலைஞர் இதை செய்வார், கலைஞர் அதை செய்வார்.
எப்போ வேணா பார்க்க எப்போ வேணா பார்க்கலாம்.
வாயா சாப்பிட வந்துறியான்னு சொல்லிட்டு அவருக்கு சாப்பாடு கூட இவர் சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க, நின்றுகிட்டு இருப்பாங்க. இல்ல சில நேரம் சேர்ந்து சாப்பிட சொல்லுவார். சாப்பிட்டுக்கிட்டே சில விஷயங்களை கேட்பார். கார்ல போற போதே அசை போடுவார். அதை கோட்டையில உட்கார்ந்து கையெழுத்து போடுகிற போது சில முடிவுகள் எடுக்கிற போது பிரதிபலிக்கும். அது கட்சி நிகழ்ச்சியாகட்டும் அல்லது அரசு நிர்வாகத்தில் இருக்கிற முடிவுகளாகட்டும், இதுதான் ஒரு தலைவனுக்கு அந்த மாதிரியான இன்புட்ஸ் வரணும். உளவுத்துறை மட்டுமே நம்பிடக்கூடாது, சில அமைப்புகளை மட்டுமே, தனிப்பட்ட தனியார் அமைப்புகளை மட்டுமே நம்பியிருக்கணும் அவசியம் இல்லை. ஸோ மாவட்ட செயலாளர்களையும் மந்திரிகளையுமே இவர் இந்த நான்கு ஆண்டுகள்ல ஒன் டு ஒன் சந்திக்காம ஒரு தவறை செய்து விட்டாருங்கிற குற்றச்சாட்டு நிஜம்தான். நீங்க இனிமேல் இதை செஞ்சு என்ன ஆக போகுதுன்னு கேட்டீங்களா, இப்பயாவது அவருக்கு அந்த உணர்வு வந்துச்சேன்னு ஒரு பத்திரிகையாளரை நான் அதை வரவேற்பேன். இதுவும் செய்யலைன்னா இன்னும் அதோ கதி தான். ஏன்னா நான் தொடர்ந்து சொல்றேன், திமுக காரங்க இன்னைக்கு சந்தோஷமா இல்லை. பல காரணம் அதுக்கு. மெயின் காரணம் அவங்க கிட்ட இருந்து அந்த பாரை பிடுங்கினது. ஏன்னா உள்ளூர் பாரை நடத்துறது, அரசுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அந்த தொகையை கட்டிட்டு பார் நடத்துறத உள்ளூர் திமுக நிர்வாகிகள், உள்ளூர் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் தான் காலங்காலமா நடத்திட்டு இருக்கிறாங்க இருபது இருபத்தஞ்சு வருஷமா. முதல் முறையாக இந்த ஆட்சியில அந்த இதை பறிச்சதை அவங்களால ஏத்துக்கவே முடியல. அதுல எவ்வளவு வருமானம் வருது அதெல்லாம் வேற. உள்ளூர்ல தனக்கான கௌரவமா நினைச்ச ஒரு தொழிலை பறிச்சுக்கிட்டாங்களேங்கிற அந்த வேதனை தான் இந்த ஆட்சியினுடைய அதிருப்திக்கான, சொந்த கட்சியினருக்கு ஏற்பட்ட அதிருப்திக்கு தொடக்க புள்ளி அதுதான். அப்படி பல காரணங்களால ஒரு தோண்டு போய் இருக்கிற சோர்ந்து போய் நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கின்ற ஒரு ஒரு உற்சாகம் எனக்கு தெரிஞ்ச நூறு பேர்ல அறுபது பேர்கிட்ட இல்லவே இல்லை. அங்கங்கே மந்திரிகளை சுத்தி, எம்எல்ஏக்களை சுத்தி, மாவட்ட செயலாளர்களை சுத்தி இருக்கிற நாலு பேர் நாற்பது பேர் சம்பாதிக்கிறாங்களே தவிர எல்லாருக்கும் சம்பாதிக்கிறதுக்கு ஆட்சி இல்லை. அதை சொல்ல வர ஒரு உற்சாகம் இயல்பா இருக்கணும்ல. ஆளுங்கட்சியான திமுக அது இல்லவே இல்லை. இதை இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டு சட்டமன்ற தொகுதி வாரியான்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஸோ குறைஞ்சது ஒரு ஐம்பது பேராவது இருந்தாங்கன்னா நிச்சயமாக அது அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் உற்சாகத்தையும் தரும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த இடத்துல முக்கியமான கேள்வி நான் வைக்க விரும்புறேன். இத்தனை வருஷமா பார்க்கல, நான் முதல்ல கேட்டேன்ல, நான் கேட்கிறேன், கட்சிக்காரர்கள் உங்களை வந்து சந்தித்தால் கோரிக்கை வைப்பாங்க, அதை செய்ய வேண்டிய கட்டாயம் வந்துருன்னு தவிர்த்தாரா?
அது எதனாலன்னு அவருடைய மனநிலையை நம்ம அவ்வளவு தூரம் ரீட் பண்ற அளவுக்கு எனக்கு இது இல்லை.
இல்ல, அதுதானே நடக்கும்.
இல்ல இல்ல அப்படி ஆமா சார், நீங்க ஆட்சியில இருந்தா கோரிக்கை வைக்கதான் செய்வான்.
கோரிக்கை வைப்பாங்களா இல்லையா?
நாலு தேவையோட வருவான், ஒன்னை செஞ்சு கொடுங்க, இல்ல இந்த இடம் முடியலப்பா அடுத்த இடம் வான்னு சொல்லலாம். பத்து பேர் வர்றான்னா பத்து பேருக்கு செஞ்சு கொடுக்க முடியாது. ஆட்சி அவர்களுக்கானது மட்டுமல்ல, சில யதார்த்தங்களை சார் தலைவரை பார்த்துட்டோன்ற சந்தோஷத்தோடய எத்தனையோ பேர் போவான். நிஜமான கட்சிக்காரனுக்கு அதுதான் முதல் சந்தோஷம். தலைவரை பார்த்துட்டோம், ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொன்னார், இப்ப கொஞ்சம் பொறுப்பா அடுத்த தடவை வாய்ப்பு வரும்போதுன்னு சொன்னாரு, இல்லப்பா இப்ப அவன் கேட்கறான் அவனுக்கு கொடுத்துட்டேன் உனக்கு நான் அப்புறம் செய்யறேன்னு சொன்னாருன்னு அந்த திருப்தியோடையாவது அவன் போயிருப்பான். கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்சத்துல இருந்து ஒரு கோடி பேர் உறுப்பினர் இருக்காங்கன்னா எல்லாரையும் நேர்ல சந்திக்க வேண்டாம். நான் சொன்ன குறை முதல்ல அமைச்சர்களை சந்திங்க, மாவட்ட செயலாளரோட ஒன் டு ஒன் உட்காந்து பேசுங்க. இங்க வாயா என்னையா சொல்லு, அவர் சொல்லிட்டு போயிட்டாரா, இன்னொருத்தரை கூப்பிட்டு கிராஸ் செக் பண்ணி நீ இல்லை என்கிட்ட சொன்ன தகவல் தப்புன்னு அடுத்த நாள் உங்கள்கிட்ட ஒரு பொய்யை தைரியமா சொல்ல முடியுமா? பல பல நன்மைகள் இருக்கு ஒன் டு ஒன் சந்திக்கிறதுல. ஸோ ஒரு மாவட்ட செயலாளர்களுக்கே அவ்வளவு கூட சாதாரண நிர்வாகிகளுக்கு சந்தோஷம் கூடிக்கிட்டே போகும். மாவட்ட செயலாளர் மாஸ்டரோட அறிவாலயத்தை துண்டு கொடுக்க வேட்டி கொடுக்கன்னு பாத்துருவாங்க. அப்படிதான் பார்க்க முடியுது, ஒன் டு ஒன் சந்திக்க முடியாது. ஆனாலும் ஏதோ ஒரு தங்களுடைய பிறந்த நாள், தலைவருடைய பிறந்த நாள், கல்யாண நாள் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒரு வேட்டியை கொடுத்து ஒரு மாவட்ட செயலாளர் போட்டோ எடுத்துக்கிறார். ஒன்றிய செயலாளருக்கு அந்த வாய்ப்பு கூட கிடையாது. அப்போ ஒரு சட்டமன்ற தொகுதின்னு வரும்போது குறைஞ்சது நாலு ஒன்றிய செயலாளர் இருக்கிறார், நாலு அவைத்தலைவர், இப்படி அந்த நிர்வாகிகளை வச்சுக்கிட்டாலே அதை வச்சா சொன்ன ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இனிமேலாவது அதை தொடரணும். இனிமேல் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆட்சி என்ன ஆறு மாசம் தான், எஃபெக்டிவான ஆட்சி டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நீங்க சொன்னாலும் அதிகாரிகள் செய்ய மாட்டாங்க. இப்போதாவது அந்த உணர்வு வந்ததுங்கிறத நம்ம வரவேற்கலாம்.
அதே பொதுக்குழுவில் நம்ம ஆட்சி அதிகாரம் எங்கிட்ட இருக்கு, ஆனா எதிர்கட்சியை போல் நான் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன், ரொம்ப கஷ்டமா வந்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை உதிர்க்கிறேன். நான் கேட்கிறேன், ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு, மத்திய அரசு எதிர்த்து போராடுகிற ஒரே விஷயத்துக்காக இத்தனை நாளா சந்திக்கலன்ற விஷயத்தை நீ வெளிப்படுத்துற விதமாக எதிர்கட்சியில் இருப்பது போல் நான் உணர்கிறேன்னா, அப்ப இந்த ஆட்சி அதிகாரம் இருப்பது எதற்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா?
அவரு வேறு பல விஷயங்கள் அவருக்கு அயற்சியை கொடுத்திருக்கோன்னு பாக்குறேன். பொன்முடி அமைச்சர் வந்து நீக்கினார்னா சந்தோஷமா நீக்கிருக்க மாட்டார். நீக்கினதும் திமுகவுக்கு தலைகுனிவு தான், வச்சிருந்தா அதை விட தலைகுனிவு. ஸோ ஒரு ஒரு முடிவுமே இப்ப பொதுக்குழு எந்த மதுரையில் பொதுக்குழு நடக்குதோ அதே மதுரையினுடைய அடையாளமாக விளங்குகிற மேயருடைய கணவரை கட்சியிலிருந்து நீக்கிறீங்க. எதுக்கு? கையப்பிடிச்சு இழுத்தாருன்னா இல்ல, வசூல் பண்றாருன்ற குற்றச்சாட்டு வந்து நீங்க நீக்கிறீங்க. காரணத்தை வேணா நீங்க சொல்லாம இருக்கலாம், ஒட்டுமொத்த மதுரைக்கும் தெரியும். இன்னைக்குதான் வசூல் பண்றாரா? இன்னைக்குதான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? சரி, அவர் மட்டும் தான் வசூல் பண்றாரா? தமிழ்நாடு முழுக்க உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க ஒரு வீட்டு வாசல்ல மண்ணு கொட்டினாலே வீட்டுக்குள்ள போய் தகராறு பண்ணி அண்ணனை வந்து பாருங்களா, இல்லாட்டி அண்ணனை நேர்ல வந்து வசூல் பண்றாரு, உங்களுக்கு தெரியவே இல்லையா? எத்தனை எத்தனை விஷயங்களை தோண்டி போட்ட பள்ளம் ஏன் மூடாம இருக்கு? பணிகளை முடிக்க விட அந்த உள்ளூர் கவுன்சிலர் அனுமதிக்கிறது இல்லை. கமிஷன் எல்லாம் மந்திரிக்கே கொடுத்துறீங்களே, ஏன் கமிஷன் எங்கன்னு கேட்டு எத்தனை வேலைகள் இன்னைக்கு பாதியில நிக்கிற முதலமைச்சருக்கு தெரியுமா? அந்த பொன் வசந்த் மட்டும்தான் தப்பு பண்ணாரா? அவருக்கு நான் வக்காலத்து வாங்கல, அவர் பண்ண தப்பு இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரிஞ்சா? ரெண்டு வருஷமா கதறது மதுரை வசூல் நடக்குன்னு வாங்கி அவர் மட்டும் தான் வச்சுக்கிட்டாரா? வாங்கி யாருக்கிட்ட கொடுத்தாரு விசாரிச்சீங்களா?
அவர் மட்டும் நீக்கினா எல்லாம் சரியா போச்சா? தமிழ்நாடு முழுக்க இந்த குற்றச்சாட்டு இருக்கு. இந்த மாதிரியான தவறுகள் அவர் கவனத்துக்கு வந்து ஒரு அயற்சியை ஏற்படுத்து. இந்த போன பொதுக்குழுல பேசினார் இல்லையா, கீழ்ப்பாக்கத்தில் நடந்த பொதுக்குழுல இரண்டாவது முறையாக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தூங்கி எந்திரிக்கும் போதே இன்னைக்கு என்ன விடியுதோன்னு தான் பயமா எந்திரிக்கிறேன்னு சொன்னார்ல, அதை வேறு வார்த்தைகள் நேற்று சொன்னதா தான் நான் பாக்குறேன். இன்னமும் உங்கள் அயற்சி போகல, அதுக்கு நீங்களும் ஒரு காரணம், உங்களுடைய சில விஷயங்கள்ல செயலற்ற தன்மையும் ஒரு காரணம். நான் ஒரு தடவை ஞாபகப்படுத்துறேன், திருநெல்வேலியில ஒரு கவுன்சிலர், ஒரு லேடி, கட்சி அறிவிச்ச வேட்பாளருக்கு எதிராக வெளிப்படையா வழிமொழிஞ்சு கையெழுத்து போடுது. ஓட்டு போட்டதெல்லாம் அப்புறம் அந்த நாமினேஷன்லயே கையெழுத்து போடுற அளவுக்கு தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு கட்சிக்கு விரோதமா சரி, இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்சியை விட்டு நீக்க முடிஞ்சது. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அயற்சி, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு வேதனை? அப்படின்னா அந்த வேதனைக்கு காரணம் நீங்கள் தானே தவிர வேற யாரும் இல்லை.
இல்ல, இப்போ மதுரையில மேயருடைய கணவர் நீக்கத்தை பத்தி சொல்லும் போது மதுரையில முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஒரு அறிக்கை விட்டார். நீ வந்து போறதுதான் ரோடு போடுறதா மதுரையில? அப்ப மதுரை மக்கள் எதுல போறதுன்னு? மதுரையில் இருக்கிற பல சாலைகள் மோசமாக இருக்கின்றன, உங்களுடைய மாநாட்டுக்காக நீங்கள் வந்து போகிற அந்த ரோட் ஷோக்காக புது ரோடு போடுறாங்களே அப்படின்னு கேள்வி கேட்டார். அப்போ தமிழ்நாடு முழுவதும் இந்த நிலைமை இருக்குன்றத உணர்த்திருக்காங்கல்ல. அப்போ நீங்க சொன்ன மாதிரி மதுரையுடைய மேயருடைய கணவர் வசூல் மட்டுமல்ல, அங்க இருக்கிற அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய உத்தரவின் பேரில் ஒரு செயலர்கள் கூட்டம் நடக்குது. முதலமைச்சர் வருகிறார், அது குறித்த செயலர்கள் கூட்டம் நடக்கிற அன்னைக்கு மாநகராட்சி கவுன்சில் கூட்டத்தை நடத்துறாங்க. யாருடைய தூண்டுதல் பேரில்? அப்போ கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் வருகிறார் என்று தெரிந்தும் அந்த நாளில் கவுன்சில் கூட்டம் வைக்கிறாங்கன்னா அப்போ உங்க கட்சி உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கா இல்லையா என்ற கேள்வி இருக்கா இல்லையா?
கோஷ்டி பூசல் உச்சத்துல இருக்கு. திருநெல்வேலியை போல மற்ற மாவட்டங்களை போல மதுரையும் விதிவிலக்கல்ல. இவ்வளவு நாள் இவர் என்ன பண்ணாதான் நம்ம கேட்கிறோம். திருநெல்வேலி உதாரணத்தை ஏன் சொன்னேன்னா, ஒருத்தரை நீக்கினாதான் சார் பயம் வரும். இன்னைக்கு பொன் வசத்தை நீக்கிறீங்க, அந்த கவுன்சில் கூட்டத்துல யாரு அதிகமா சேட்டை பண்ற ரெண்டு கவுன்சிலர் கட்சியை விட்டு நீக்குங்க. சென்னையில எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சு பேரை நீக்கிட்டாங்க, ஐம்பது போயிருக்கணும். அவ்வளவு அராஜகம் நடக்குது சென்னையில. அந்த குடிநீர் திட்டங்களுக்கு அந்த குழாய் பதிக்கிறதுக்கு தோன்ற பல்ல நான் திரும்ப சொல்றேன், ஏன்னா அதெல்லாம் கண்ணால பாக்குறோம், நாமளும் அதை அனுபவிக்கிறோம். வீட்டுக்கு ஒருவரை உறுப்பினராக்கும் சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்தாரா முதலமைச்சர்? கொண்டு வந்தாரா? நல்ல தீர்மானம், நல்ல சிந்தனை, நான் மறுக்கவே இல்லை. முப்பது பர்சன்ட் வாக்கு வாங்கினா குறைஞ்சபட்சம் ஆட்சி அமைக்கிறது வாய்ப்பு அந்த கட்சிக்கு தான். கடந்த கால வரலாறு எடுத்து பார்த்தா அது புரியும். முப்பதுல இருந்து நாற்பதுக்குள்ள வாங்குற கட்சினா முப்பது சதவீத வாக்குகள்னு நினைக்காம முப்பது சதவீத உறுப்பினர்கள் நினைக்கிறது ஒரு நல்ல சிந்தனை. சரி, ஒரு வீட்டுக்கு ஒருத்தராவது ஆகணும். அந்த அளவுக்கு நீங்க ஒரு ஒரு வீட்டுக்கும் திட்டம் போய் சேர்ந்திருக்கு. இப்ப போய் சேரல, கலைஞருடைய ஆட்சி, அதற்கு அடுத்து வந்து ஜெயலலிதா ஆட்சியில இருந்தே ஒரு ஒரு வீட்டுக்கும் ஏதோ ஒரு ஸ்கீம் போகுது. அது லேப்டாப்பு, சைக்கிள், செருப்பு, ட்ரெஸ்ஸு, ஆயிரம் ரூபாய், ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய்க்கு, எப்படின்னு ஏதோ ஒரு ஸ்கீம் ஒரு ஒரு வீட்டுக்கு போகுது. இந்த ஆட்சியில அது நல்லாவே தொடருது, நான் மறுக்கல. சரி, அந்த ஒரு ஒரு வீட்லையும் ஒரு வேதனையும் இந்த ஆட்சி மூலமா வந்துகிட்டு இருக்கிறத அவர் உணர்ந்தாரா?
டாஸ்மாக் மிக முக்கியமான காரணம் இல்லையா? நீங்க கொண்டு வராத திட்டமா இருக்கலாம், இந்த ஆட்சி ஏற்கனவே நடந்து தொடர்ந்துகிட்டு இருக்கிறீங்க. ஒரு வருஷத்துக்கு ஐநூறு கடையாவது மூடணுங்கிற சிந்தனை ஏன் இல்லை? முதல் வருஷம் வந்த உடனே ஃப்ரெஷ்ஷா மூடுனீங்க, அப்புறம் எங்க போச்சு? அமைச்சர் இருக்கலாம், மாறலாம், யார் இருந்தாலும் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சின்னு நீங்க பெருமைப்பட்டுக்கிறீங்களே. எப்ப இந்த வருஷம் ஏப்பா அந்த ஐநூறு கடை மூடல கேட்டீங்களா? முதலமைச்சர் கேட்கணும்ல. கோயிலுக்கு பக்கத்துல, ஸ்கூலுக்கு பக்கத்துல, கம்ப்ளைண்ட் வர்ற இடத்துல இருக்கிற கடைங்களையாவது நீங்க மூடி இருந்தா இன்னைக்கு ரெண்டாயிரம் கடைக்கு மேல மூடி இருக்கலாம். அதை பத்தி ஒரு துளி கூட கவலைப்படலை. அப்ப நீங்க எந்த வீட்டுக்குள்ள ஒரு நலத்திட்டம் போகுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த வீட்டுல ஒரு அழுகுரலும் கேட்குது. ஒரு சுவத்தை கட்ட முடியல, இடிச்சிட்டு ஒரு வீட்டை கட்ட முடியல, உடனே கவுன்சிலர் வந்து நிக்கிறா, கவுன்சிலர் ஆட்கள் வந்து நிக்கிறாங்க. அப்ப நீங்க ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு சேர்க்கணுன்றீங்களே, அந்த வீட்டுல மூணுல இருந்து ஏழு பேர் ஓட்டர்ஸ் இருக்கிறான், ஏழு பேரும் திமுக ஓட்டு போட மாட்டான். திமுக மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சி காலத்தை இதே நடந்த போது அண்ணா திமுக ஓட்டு போடான்னு தெரிஞ்சனால ஜெயலலிதா நூத்தி ஐம்பத்தஞ்சு கவுன்சிலர்கள் மொத்தம் இருந்தாங்க. அதுல நூறு பேரை கூப்பிட்டு வச்சு டி நகர்ல ஒரு மண்டபத்தை பிடிச்சு ஜெயலலிதா தன் இயல்புக்கு மாறாக அந்த மண்டபத்துக்கே வந்து அந்த கவுன்சிலர் கூப்பிட்டு விரட்டு விரட்டுன்னு விரட்டினாங்க. ஏன்னா அது எங்க போய் முடியுங்கிற ஆபத்தை ஜெயலலிதா உணர்ந்திருந்தா. அவ்வளவு மக்கள் செல்வாக்கு படைத்த ஜெயலலிதா அந்த ஆபத்தை உணர்ந்து அவரே டி நகருக்கு வந்து பேசினார். அந்த கூட்டத்துல தொலைச்சிடுவேன் நாங்க. இந்த ஆட்சியிலேயே நேரு வச்சு ஒரு கூட்டம் போட்டாங்க, அது காமெடியா முடிஞ்சு போச்சு. ஸோ என்னையா ஒரு பிரயோஜனம் இல்லை, நானே கூட்டுறேன், கூப்பிடு மெட்ராஸ் கவுன்சிலர்ல. என்னைக்காவது முதலமைச்சர் கூட்டிருப்பாரா? முதலமைச்சர் வேலை அது வரல, திமுக தலைவருடைய வேலை அதுதான். ரெண்டு கூட்டமா நடந்தது. வருஷத்துக்கு ஒரு கூட்டம் கூட்டினாதான் இந்த மாதிரி கவுன்சிலர் நீ கட்டு. எல்லாரையும் நான் சொல்லல, குறைஞ்சது ஐம்பது பேர் அராஜகம் பண்ற கவுன்சிலர்கள் இன்னைக்கு சென்னையில இருக்கிறாங்க. எப்படி ஓட்டு போடுவாங்க? வீட்டுக்கு ஒரு உறுப்பினர் எப்படி சார் மனசு வந்து உறுப்பினர் வாரத்துல கையெழுத்து போடுவான்? அந்த ஏழு பேர், அந்த நாலு பேர், மூணு பேர் ஒருத்த கூட போட மாட்டான். இந்த ஆபத்தையும் முதலமைச்சர் உணர்ந்து இனிமேலாவது அதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்தா கன்ஸ்ட்ரக்டிவா இருக்கும் அவருடைய அந்த சிந்தனை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து உங்களுக்கு நன்றி.
நன்றி.